வணக்கம். மதுரை பாராளுமன்றத்தின் பெயரளவிற்கு ஒரு எம்பி இருக்கிறார். அவர் இன்னைக்கு ட்விட்டு போட்டிருக்காரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, டங்ஸ்டன் ஆலை அந்த சுரங்க உரிமையை மத்திய அரசு ரத்து பண்ணியிருக்கு. மத்திய அரசின் சூழ்ச்சியை மக்கள் போராட்டத்தினால் முறியடித்தனர் என்றார். இங்க எங்க சூழ்ச்சி இருக்கு? என்ன நடந்துச்சு? மக்கள் வந்து அந்த ஆலையினால் வரக்கூடிய பாதிப்புகளை உணர்ந்து போராட்டம் பண்ணாங்க. எல்லா கட்சியினரும் போய் நின்று போட்டாக்கு போஸ்ட் கொடுத்து தான் வந்தீங்க. அந்த போராட்டத்துல கலந்துட்டு நாங்கள் இருக்கோம் நாங்கள் இருக்கோம்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க. ஆனா அங்க நடந்தது என்ன? மத்திய அரசு கொண்டு வந்த திட்டத்தை அந்த கட்சியின் மாநில தலைவர் மக்களை வந்து சந்திக்கிறார். சந்திச்சுட்டு மக்களோட மக்களா நானும் இருக்கேன், உங்களோட பிரச்சனையை வந்து மத்திய அரசுக்கு எடுத்துட்டு போவோம், நீங்க எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போய் அந்த துறை அமைச்சர்கிட்ட சொல்றாரு. சொல்லி அந்த மாநிலத்து மாவட்டத்துல உள்ள பிரச்சனை இதெல்லாம் இருக்கு, புராதன காலங்கள்ல இருந்து இருக்கு, விவசாயம் பாதிக்கப்படுது இப்படின்லாம் சொல்லி அந்த அமைச்சர் அந்த பிரச்சனையை உள்வாங்கிக்கிட்டு இந்த டங்ஸ்டன் அந்த ஆலைக்குரிய உரிமையை ரத்து பண்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்க? சூழ்ச்சி உடைத்தெறிந்தது. எங்க இதுல சூழ்ச்சி வந்தது? மக்கள் பிரச்சனையை காது கொடுத்து கேட்கும் அரசு மத்திய அரசு. அதுவும் குறிப்பா என்னன்னா, மத்திய அரசின் அந்த கட்சியோட மாநில தலைவர் வந்து இந்த திட்டத்தினால் வரக்கூடிய பிரச்சனையை அந்த மக்களை கூட்டிட்டு போய் டெல்லியில போய் உட்கார்ந்து சந்திச்சு துறை அமைச்சர்கிட்ட சொல்றாரு. சொல்லி அந்த பிரச்சனையை உள்வாங்கிக்கிட்டு செய்யறாங்க. மக்களுக்காக செயல்படும் அரசு என்பதற்கு இதற்கு மேல ஒரு பெரிய உதாரணம் தேவையில்லை. நீங்க நாங்க மக்களுக்காக செய்யறோம், அதை செய்யறோம், இதை செய்யறோம்னு சொல்றீங்க இல்லையா? 900 நாட்களுக்கு மேலாக நடைபெறும் பரந்தூர் விமான நிலைய போராட்டம், அங்கேயும் எல்லாரும் போறீங்க, என்ன நடக்குது அங்க? இங்க அப்படி கிடையாது இல்லையா? சொன்னதை செய்தார், கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றினார். நீங்க அப்படி கிடையாது. 900 நாள் நடக்குது, நீங்க போராட்டம் பண்றீங்களா, கூட்டு போங்க, உங்க கூட்டணி ஆட்சி தான் நடக்குது அங்க, பரந்தூர் விமான நிலையத்துல மக்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு போய் எடுத்து சொல்லுங்க. இத்தனைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளதானே அந்த பிரச்சனை இருக்கு. இவங்களாவது பரவாயில்ல, மேலூர் மக்கள் வந்து அந்த மொழி தெரியாத ஒரு மாநிலம், நீங்க சொல்றீங்க இல்லையா, அங்க வந்து ஹிந்தி தான் பேசுறாங்க வைக்கிறாங்க. அங்க போய் மக்கள்கிட்ட அந்த அமைச்சர்கிட்ட சொல்லி வெற்றிகரமா அந்த செயலை முடித்து கொடுத்திருக்கிறார். எந்த திட்டத்தை எந்த அரசு கொண்டு வந்ததோ அந்த கட்சியின் மாநில பிரதிநிதியை அதனால ஏற்படக்கூடிய பாதிப்பை சொல்லி மக்கள் பிரச்சனையை தீர்த்து வச்சிருக்காரு. நீங்க அப்படி கிடையாது. உங்களுக்கு வந்து மக்கள் போராட்டம் என்பது உங்களுக்கு புகைப்படம் எடுப்பதற்காக மட்டுமே. நீங்க சொல்றீங்க இதுல வந்து அதை செஞ்சா மாநில மத்திய அரசு சூழ்ச்சி செஞ்சதுன்னு சொல்றீங்க. அங்க என்ன நடந்த விஷயம் நடந்ததுன்னே உங்களுக்கு தெரிஞ்சு செய்யறீங்களா தெரியாம பேசுறீங்களா எங்களுக்கு தெரியல. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு அடிப்படை புரிதல் கூட இல்லாம இந்த விஷயத்தை பேசும்போது எங்களுக்கெல்லாம் உங்களை தேர்ந்தெடுத்த மதுரை பாராளுமன்றத்துல நாங்க இருக்கோம்ன்ற நினைச்சு வெக்கப்படுறோம். நாங்க மக்கள் பிரச்சனையை மக்களுக்காக பேசாமல் அரசியலுக்காக பேசும் உங்களை போன்றவர்கள் இருக்கும்போது அதுக்கான விளக்கத்தை மக்கள் தான் தெரிஞ்சுக்கணும். எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மேய்க்கிறது எருமை, இதுல என்ன வேண்டி கிடக்கு பெருமைன்னு. அதே போல நீங்க வந்து கவிஞரா இருந்துட்டு போங்க, எழுத்தாளரா இருந்துட்டு போங்க, கைடா இருந்துட்டு போங்க, ஆனா இந்த பிரச்சனையோட ஒரு உண்மையான உண்மைத்தன்மையை தெரியாமல் ட்விட்டு போடுவதும் இது வந்து சரியான அரசியலா இருக்காது. மக்களே, இந்த மாதிரி ஒரு அரசியல்வாதிகளை புறந்தள்ளுங்கள். மக்களுக்கான தலைவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.